காடுகளின் வரலாறு. புவியின் முதல் காடுகள் லேட் டேவோனியன் காலத்தில் தேக்கொழும்பு 380 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றின. அந்த காலம் முதல் ஆர்க்கியாபோடெரிஸ் என்ற மர வகை மூலம் முதன்மை காடுகள் உருவாக ஆரம்பம் ஆனது. அந்த மரம் மற்றும் அதன் வளர்ச்சி காடுகளில் முதல் நிழலை, கரிமச்சிதைவுகள் மற்றும் விவன அமைப்புகளை உருவாக்கியது. அதன் வாயிலாக பல உயிரினங்களுக்குப் புகலிடம் மற்றும் உணவு கிடைத்தது. இந்தியாவில் காடுகளின் வரலாறு பண்டைய இதிகாசமான ராமாயணம், மகாபாரதம், வேதங்கள் போன்ற இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழிலும் தொன்மையான தண்டகாரண்யம், காண்டவவன், நந்தன்வான் போன்ற காடுகள் குறிப்பிடப்படுகின்றன. பண்டைய மனித சமூகம் காடுகளை நம்பிக்கை, பாதுகாப்பு, உணவு, வாழ்விடம், மருந்து முதலானவைகளுக்கு பயன்படுத்தி வந்தது. அரசியல் மற்றும் நிர்வாகம். இந்தியாவில் காடுகளின் முக்கியத்துவம் சந்திரகுப்த மௌரியர் காலத்திலிருந்தே ம.பி. 300 அரசு முறையில் கவனிக்கப்பட்டது. அவருடைய ஆட்சியில் வன கண்காணிப்பாளர்கள் நியமிக்கப்பட்டனர். அதற்குப் பிறகு அசோகர் மற்றும் மௌரிய, சோழ, பல்லவர், பாண்டியர் ஆகிய பல அரசியல் வம்சங்களும் மரங்கள் நடுதலும், காடுகளை பாதுகாப்பதும் குறித்து மேம்பாடு செய்தனர். முகலாயர்கள் காலத்தில் காடுகள் விளையாட்டுத் தோட்டங்களாகவும் பயன்படுத்தப்பட்டன. ஆனால் திட்டமிட்ட பாதுகாப்பு அதிகம் செய்யப்படவில்லை. நவீன காலம். இந்தியாவில் 1806 முதல் வன பாதுகாவலர் நியமிக்கப்பட்டார். 1864 முதல் வன கண்காணிப்பாளர் Inspector General of Forests நியமிக்கப்பட்டார். 1865 முதல் இந்திய வனச் சட்டம் கொண்டு வரப்பட்டது. பின்னர் 1878 திருத்தப்பட்டு காடுகள் பாதுகாப்பு, வகைகளாக பிரித்தல் முதலானவை நடைமுறைப்பட்டன. சுற்றுச்சூழல் பாதிப்பு. 19, 20ஆம் நூற்றாண்டுகளில் தொழில்துறைகளின் வளர்ச்சி, மக்கள் தொகை அதிகரிப்பு, காணி மாற்றம் போன்றவை காரணமாக இந்தியாவின் பல பகுதிகளில் காடுகள் அழிவு ஏற்பட்டது. இதன் விளைவாக உயிரினங்களும் உயிர்ச்சூழலும் பாதிக்கப்பட்டுள்ளது. தற்போது வன பாதுகாப்பு, மறுஅடைப்பு செயல், சட்டப்படி பாதுகாப்பு போன்ற முயற்சிகள் தொடர்கின்றன. குறிப்பு: காடுகள் மனித இயற்கை உறவுகளின் அடிப்படை அம்சம். வாழ்க்கை, சமூகம், கலாசாரம், மரபு, மருத்துவம், நிலம் ஆகிய அனைத்தும் காடுகளுடன் இணைந்து பயணித்துக் கொண்டே இருக்கின்றன.